வணக்கம். திமுகவில் இணைந்த கையோடு அதிமுக முக்கிய புள்ளியான மனோஜ் பாண்டியனுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த பெரிய பதவி கவனம் ஈர்த்த முக்கிய நிகழ்வு.
கவனம்
அப்படி திமுகவில் இணைந்துள்ள மனோஜ் பாண்டியனுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன பதவி கொடுக்க இருக்கிறார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே உள்ளன. இதனால் தமிழகத்தில் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. அந்த வகையில் மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர திமுக முனைப்பு காட்டி வருகிறது. அதே சமயம் அதிமுகவோ எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறது.
இதற்கு
இதற்கிடையே தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருப்பதால் அனைத்து கட்சிகளும் தங்களது கட்சியை பலப்படுத்தவும் தொகுதி வாரியாக கட்சியை அனைத்து மட்டத்திலும் வலுப்படுத்தவும் தீவிரம் காட்டி வருகின்றன.
இந்த
இந்நிலையில்தான் தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பே அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தது. ஆனால் கூட்டணி அமைந்ததிலிருந்தே சலசலப்புகளுக்கு பஞ்சமில்லாமல் இருந்து வருகிறது.
அதாவது
அதாவது அதிமுக பாஜகவோடு கூட்டணி அமைத்த விவகாரத்தில் அதிமுகவிற்குள் இருக்கக்கூடிய சில முக்கிய புள்ளிகளே அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
அதன்படி
அதன்படி தொடர்ந்து அதிமுகவிலிருந்து பல்வேறு முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைந்து வருகின்றன.
சமீபத்தில்
சமீபத்தில் கூட அதிமுகவின் மூத்த தலைவர் அன்வர் ராஜா அவர்கள் திமுகவில் இணைந்தார். அவருக்கு திமுகவில் முக்கிய பொறுப்பும் வழங்கப்பட்டது.
இந்த
இந்நிலையில்தான் தற்போது o panneerselvam த்தின் வலதுகரமான அதிமுக எம்எல்ஏவான Manoj pandiyan அவர்கள் நேற்று முன்தினம் திமுகவில் இணைந்தார்.
கடந்த
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பெரும்பாலான தொகுதிகளில் dmk kootani வெற்றி பெற்று ஆட்சியை அமைத்த போதிலும் சட்டமன்ற தொகுதியில் dmk kootani வேட்பாளரை வீழ்த்தி எம்எல்ஏவாக ஆனார் Manoj pandiyan அவர்கள்.
ஆலங்குளம் இதன்
பின்னர் அதிமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி பூசல் காரணமாக ops அணிக்கு தாவிய Manoj pandiyan அவர்கள் இத்தனை வருடங்களாக ஓபிஎஸ்ஸின் தீவிர விசுவாசியாக பயணித்து வந்தார்.
இத்தனை இப்படி
நிலையில்தான் தற்போது Manoj pandiyan அவர்கள் திமுகவில் இணைந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே தற்போது திமுகவில் இணைந்துள்ள மனோஜ் பாண்டியனுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கிய பவர் ஒன்றை கொடுக்க இருப்பதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது ஆலங்குளம் தொகுதியில் கடந்த முறை dmk கூட்டணியை வீழ்த்தி வெற்றி பெற்ற Manoj pandiyan அவர்களை இந்த முறை திமுக வேட்பாளராக அதே தொகுதியில் களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் தென் மாவட்டத்தில் திமுக பலம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதன் இதற்கிடையே
இதற்கிடையே தொடர்ந்து திமுகவில் இணைந்து வரும் முக்கிய புள்ளிகளுக்கு திமுகவில் உரிய முறையில் அங்கீகாரமும் மரியாதையும் கொடுக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாது வரும் சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் போட்டியிட வாய்ப்பளிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது.
அது
இதன் மூலம் அதிமுகவில் மேலும் அதிருப்தியில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய புள்ளிகளும் திமுகவில் இணைய ஆயத்தமாகி வருவதாக தகவல்.
நேற்று முன்தினம்
நாம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்த அதிமுகவின் முக்கிய புள்ளி Manoj pandiyan அவர்களை இந்த முறை வேட்பாளராக ஆலங்குளத்தில் களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
திமுக.